சின்ன செடி நூத்தி எழுபது தாங்க. பெரிய செடி நீங்க வச்ச உடனே காய்ப்புக்கு வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம காயோடய தரோம். மோட்டோ என்னன்னா இருக்கிறதுலே கம்மியான விலைக்கு கொடுக்கணும். அது கம்மியான விலைக்கு கூட எனக்கு தெரிஞ்சு ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் என்கிட்ட இருக்க செடி எல்லாமே தமிழ்நாட்டிலே நான் தாங்க ஒரு பெஸ்ட் பிரைஸ் கொடுக்குறேன். பீட்ரூட் கொய்யா இருக்கு, பிளாக் டைமண்ட் கொய்யா இருக்கு, ரெட் டைமண்ட் கோவா இருக்கு, வீணர் கோவா இருக்கு, அலகாபாத் சஃபீடா கோவா இருக்கு, தைவான் பிங்க் இருக்கு. வச்ச உடனே உங்களுக்கு வந்து பழம் தரக்கூடிய வெரைட்டி இதெல்லாம். முள்சீத்தா, அதாவது அந்த கேன்சரே தடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. கேன்சர் பேஷண்ட் நிறைய பேர் என்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த இலை மட்டும் எனக்கு அரை கிலோக்கு வேணும், ஒரு கிலோக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய. அந்த மாதிரி வெளிநாட்டு பார்த்தீங்கன்னா சில்லி மேங்கோ இருக்கு, ஃபோர் கேஜி மேங்கோ இருக்கு, பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ரெட் பால்மர் இருக்கு, jumbo R two two mango இருக்கு, கஸ்தூரி இருக்கு. உடல் எடையை கொடுக்கறதுல இதோட பங்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பேர் அதை வந்து கேரளா சைடில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
குண்டா இருக்கவங்க கண்டிப்பா சாப்பிடலாம்.
ஆமா, இது ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம செல் பண்ணி. வாட்டர் ஆப்பிள்ல ஒயிட் ரகம் இருக்கு, தல்லேரி இருக்கு, பாலி இருக்கு, அது இல்லாம கிரீன் சம்பா இருக்கு. நார்த்தையிலே ஸ்வீட் நார்த்து, அதாவது இந்த நார்த்தை பேர் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் நர்சரி கார்டன்.
நர்சரி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
என் பேர் பார்த்தீங்கன்னா ராஜேஷ். இது எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்துல ஆயுதக்களம் அப்படின்ற ஒரு வில்லேஜ்ல அமைஞ்சிருக்கு. என்னென்ன செடி இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா இப்போ மாங்கன்று இருக்கு, பலாக்கன்று, மாங்க மாங்கலே வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரகம் இருக்கு. வெளிநாட்டு ரக வெரைட்டியும் இருக்கு, நம்ம லோக்கல் வெரைட்டியுமே எல்லாமே இருக்கு. வெளிநாட்டு ரகம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. இந்த கேரளா செடியில இருந்து ரம்பூட்டான்ல ஆரம்பிச்சு அவகேடோ, லிச்சி, அது மாதிரி பார்த்தீங்கன்னா சப்போட்டால நிறைய வெரைட்டி சப்போர்ட். அது பார்த்தீங்கன்னா நம்ம செரி வெரைட்டி இருக்கு, அபியோ, மங்குஸ்தான், ரம்பூட்டான், இன்னும் மில்க் ஃப்ரூட்டு, அப்புறம் சன்ட்ராப், இதே மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான பழ வெரைட்டி மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நூறு பிளஸ் வெரைட்டி இருக்கு. நம்மள்ட்ட சின்ன செடியாகவும் இருக்கு. ஒரு சில பேர் சின்ன செடி வச்சு என்னால் காவந்து பண்ண முடியாது, எங்களுக்கு வந்து வச்ச உடனே பழம் தரணும், இல்லை பழத்தோட செடி வரணும் அப்படின்னு கேட்டாலும் ஐம்பது கிலோ பையில நல்லா ஒரு ஆறு அடி ஏழு எல்லாமே பார்ப்பீங்க. நிறைய செடி இதில் பார்த்தீங்கன்னா பழத்தோட நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. பழால மட்டுமே நம்மகிட்ட ஒரு ஆறு வெரைட்டி இருக்குங்க. அதில் சிவப்பு பழம் இருக்கு, ஃபாரின் வெரைட்டியும் இருக்கு, லோக்கல் ரகமும் இருக்கு. நம்ம டிராகன் ஃப்ரூட் இருக்கு. டிராகன் ஃப்ரூட்ல ரெட் ரெட் இருக்கு, எல்லோ இருக்கு. அதே பார்த்தீங்கன்னா பிளேட்லெட் டிராகன் ஃப்ரூட் சாப்பிட்டா அந்த டெங்கு ஃபீவர் வந்தவங்கலாம் பிளேட்லெட் குறையும், அந்த கவுண்ட் ஏறும்னு சொல்லுவாங்க. டிராகன் ஃப்ரூட் நல்லா ஏற்றும். அதுவும் இந்த பப்பாளி சாரும். கொய்யால பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எல் ஃபார்ட்டி நைன் இருக்கு, விஎன்ஆர் கோவா இருக்கு, ரெட் டைமண்ட் கோவா இருக்கு, பீட்ரூட் கோவா இருக்கு, தைவான் பிங்க் இருக்கு, அலகாபாத் சஃபிடா இருக்கு. மாதிரியில பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பகவா ரெட்டுன்னு சொல்லி ஒரு வெரைட்டி இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சின்ன செடியாகவும் இருக்கும், கொஞ்சம் பெரிய செடியாகவும் இருக்குங்க. ரம்பூட்டான்ல பார்த்தீங்கன்னா மூணு ரகம் இருக்குங்க. எல்லோ ரகம் இருக்கு. அது இல்லாம பார்த்தீங்கன்னா ராங் ரெயின், ராங் ரெயின் ரம்பூட்டான்லேயே கொஞ்சம் பழம் பெருசா இருக்கும், நல்லா டேஸ்டா இருக்கக்கூடிய வெரைட்டி. நம்ம இப்போ மார்க்கெட்ல வந்து நார்மலா வரக்கூடிய நம்ம சாப்பிட்றதுலாம் என்ஐடி தான். அதுவே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கிலோ வந்து ஒரு நானூறுரூவா பக்கம் போகக்கூடிய வெரைட்டி. ரம்பூட்டான் நிறைய பேருக்கு ஒரு டவுட் கூட இருக்கும், நம்ம கிளைமேட்டுக்கு வருமா போகுமா அப்படின்னு. இந்த ராங் கிரீன் வெரைட்டி நல்லா வெப்பத்தை தாங்க தாங்கி வளரக்கூடிய வெரைட்டி தாங்க இது, நம்பி வைக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பத்தடி செடி வந்து நம்மள்ட்ட இருக்கு. நீங்க வச்ச உடனே உங்களுக்கு வந்து பழம் காய் அதெல்லாம் நீங்க வந்து எதிர்பார்க்கலாம், அந்த மாதிரி இருக்குங்க எல்லாமே. இப்போ வெரைட்டி உண்மையா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ கேரளால இருந்து எடுக்கிறோம், இந்த ஜம்மு காஷ்மீர்ல இருந்து இப்போ வந்து ஹாட் கிளைமேட்ல வளரக்கூடிய அச்சாரம்மன் நைன் நைன்டி நைன் ஆப்பிள் ரகம்னு ஒன்று இருக்கு.
அங்கிருந்து இம்போர்ட் பண்றீங்களா?
அங்கேருந்துலாம் கூட இம்போர்ட் பண்றோம், வெஸ்ட் பெங்கால்ல இருந்து வாங்குறோம், நம்ம ஆந்திரா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வெரைட்டி எங்கெங்க ஸ்பெஷலிஸ்டோ அங்கேருந்து நம்ம டேரக்டா வாங்குறோம். அது என்னுடைய மோட்டோ என்னன்னா இருக்கிறதுலே கம்மியான விலைக்கு கொடுக்கணும். அது கம்மியான விலைக்கு கூட எனக்கு தெரிஞ்சு ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் என்கிட்ட இருக்க செடி எல்லாமே தமிழ்நாட்டிலே நான் தாங்க ஒரு பெஸ்ட் பிரைஸ் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்மா வந்து ஒரு கேரண்டியா நான் வந்து சொல்லுவேன். அந்த அந்த அளவுக்கு வெரைட்டி. ஏன்னா ஒரு ஒரு இடம் எங்கெங்க ஸ்பெஷலிஸ்ட்டோ அங்கேயும் தாங்க நான் வந்து ஒரு ஒரு வெரைட்டி எடுத்துட்டு வரேன்.
இல்லை, யூடியூப்ல நிறைய வெரைட்டிகள் போடுதாங்க. ஆனா ரேட்லாம் நம்ம ஒரு கிராமத்து மக்கள் வாங்க முடியாத அளவுல அநியாய விலை, ரொம்ப ஹை ரேட்ல இருக்குது.
ம் கண்டிப்பா சொல்ல, அந்த செடிக்கு ஏற்ற விலை எங்கள்கிட்ட இருக்குங்க. இப்போ ஒரு யூடியூப்ல ஒரு ரேட்டோ இல்லை யூடியூப்ல இப்போ எல்லா செடியும் ரேட்டோட தான் சொல்ல போறேன். இங்க ஒரு விலையோ நீங்க நேர்ல வர போறையோ கண்டிப்பா இருக்காது. ஒரு பத்து செடி விலை சொல்லணும், ஏதாவது ஒன்று ரெண்டு செடி வந்து கூடவும் செய்யும், அதே மாதிரி குறையவும் செய்யும் மார்க்கெட் நிலவரத்துப்படி. அதே மாதிரி ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கேரண்டியா சொல்லுவேன், இங்க தான் ரொம்ப கம்மியான விலைக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
எந்த ஊருக்குலாம் நீங்க டெலிவரி பண்ணுவீங்க? எப்படி டெலிவரி பண்ணுவீங்க?
டெலிவரி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாவே பண்ணிட்டு தாங்க இருக்கோம். ஒன்று இப்போ பல்கா எடுக்கிறீங்க, ஒரு பத்து செடி இருபது செடி முப்பது செடி அந்த மாதிரி பெரிய செடிலாம் எடுக்கிறீங்களா, அந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னைக்கு காலைல கூட சென்னையில் பார்த்தீங்கன்னா வண்டி போயிருக்கு. ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து எடுப்பாங்க. ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து ஒரு வண்டி அனுப்பி விட்டுருவோம்.
இப்போ சென்னைக்கு டெலிவரி பண்ணுவீங்க டேரக்டா வண்டியிலே?
சென்னைக்கே கூட டேரக்டர் ஒரு பல்கா ஆர்டர் போடுறீங்க, ஒரு பத்து செடி இருபது செடி வேணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து நேராக வண்டியிலே கூட அனுப்பிடுவோம், டோர் டெலிவரி பண்ணிடுவோம். இல்லை எனக்கு ஒரு செடி ரெண்டு செடி வேணும் தாங்க வேணும், ஏன்னா நேரில் வந்து வாங்க முடியாது அப்படின்றவங்களுக்கு என்ன பண்றோம் அப்படின்னா மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் இல்லை ஏ ஒன் இந்த ரெண்டு பார்சல் சர்வீஸ்லும் உங்க ஊருக்கே அனுப்பிடுவாங்க. எல்லா வாரமும் அனுப்புவோம். இப்போ உங்களுக்கு இந்த வாரம் வேணும் அப்படின்னா திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாங்கள் கொரியர் போட்டுருவாங்க. அதனால நீங்க எப்படினாலும் வரணும், இல்லை நேரில் வரதுனால நீங்க வாங்கலாம். எப்படி வேணாலும் நீங்க உங்க கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து அனுப்பிடுவாங்க.
தமிழ்நாட்டுல ஒரு கிராமத்துல இருக்கேன், எனக்கு உண்மையில உங்க பொருள் வந்து வந்து சேர்ந்துருமா?
கண்டிப்பா போவோங்க. நம்ம இப்பவுமே ஆல்ரெடி பாத்தீங்கன்னா சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போயிட்டு தான் இருக்கு. சேஃபான முறையில் நாங்கள் கொரியர் பண்ணி அனுப்புறோம். அதே மாதிரி பொருளுக்கு போற இடத்துல டேமேஜ் ஆனாலும் நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துட்றோங்க. நாங்கள் பொருள் உங்க கைக்கு வந்து சேர்ற வரைக்கும் எங்க பொறுப்பு அது. அதாவது அதாவது செடி கணக்கு அப்படின்ற மாதிரி ஒன்றும் இல்லைங்க.
எத்தனை செடி வாங்கினா டெலிவரி பண்ணுவீங்க?
குறைஞ்சபட்சம் ஆர்டர் பார்த்தீங்கன்னா எழுநூத்தம்பது ரூபா. ஏன்னா இப்போ ஒரு செடியை வந்து பார்சல் பண்ணி பேக் பண்ணி அனுப்புவோம். அது எங்க சைட்லேருந்து அந்த செடிக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா போடணும். இங்கேருந்து இந்த மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ்க்கு போகணும், அங்கேருந்து ஏ ஒனுக்கு வந்து நாங்கள் போகணும். அதனால பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்ச ஆர்டர் அமௌண்ட் வந்து ஒரு எழுநூத்தம்பது ரூபாய்க்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த செடியை நாங்கள் வந்து அனுப்புவோங்க, கொரியர் டெலிவரியில் அனுப்புவோம். இல்லை எனக்கு கம்மியாகும்னா நீங்கள் நேரில் வந்து கூட வாங்கிக்கலாம்.
அண்ணாச்சி, உங்களை பற்றி ஒரு சுய அறிமுகம், என்ன படிச்சிருக்கீங்க, எந்த ஊர்ல எல்லாம் படிச்சீங்க? ஆ,
அது என் பேர் பார்த்தீங்கன்னா ராஜேஷ். நான் படித்தது பார்த்தீங்கன்னா பி மெக்கானிக்கல். ஆனால் படித்ததும் இந்த ஃபீல்டுக்கு படித்தது பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் படித்தேன் நான்.
எந்த ஊர்ல படிச்சீங்க?
பி மெக்கானிக்கல். இப்போ வேலை செய்யறது பார்த்தீங்கன்னா சென்னையில் ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இந்த ஃபீல்டு எனக்கு பார்த்தீங்கன்னா செடி வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட். நானா வந்து செடி வைக்க வந்து ஒரு வருஷம், அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா நர்சரியும் நான் வந்து கான்டாக்ட் பண்ணி எல்லா நர்சரியும் நேராகவும் அதிகபட்சமாக நான் போயிருக்கேன். அப்படி போறப்போ ஒரு இதுல வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து அப்போ செடி அவங்க எங்கேருந்து வாங்குறாங்க, அவங்க எந்த விலைக்கு வாங்குறாங்க அப்படின்றப்ப எனக்கு அதுக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்ட், நம்ம இந்த விலைக்கு நம்ம கொடுக்கலாமே, நம்மள்ட்ட சொந்தமா ஊர்ல இடம் இருக்கு, இப்போ வீட்டுல எங்க அம்மாவே பாத்துக்குவாங்க அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்ல தான் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தது.
பர்ச்சேஸ்க்கு எப்படி நீங்க எல்லா ஊருக்கும் போயிருவீங்க? பெங்களூரு, கேரளா எல்லாம்
அதாவது எங்கேயா இருந்தாலும் நானே டேரக்டா போய் தான் பர்ச்சேஸ். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெங்களூரா இருக்கட்டும் எல்லா இடத்துக்கும் இப்போ ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து எடுத்திருக்கேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆந்திராலேருந்து எடுத்திருக்கேன். அது மாதிரி கேரளா, ஜம்மு காஷ்மீர், அது மாதிரி நிறைய இடத்துலேருந்து வந்து பர்ச்சேஸ் எங்கெங்க எது எது பெஸ்ட்டோ அங்கேருந்து அங்கங்கே எடுத்துட்டு இருக்காங்க.
குட்டை
சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சின்ன செடி, அதாவது ஒரு வருஷம் செடி, ஆறு மாதம் செடி, அதுலேயும் நாங்கள் வச்சிருக்கோம். அதே பையிலே வளர்த்து மூணு மாசம் நல்லா பழத்தோட காயோட அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வச்சிருக்கோம். அந்த மாதிரி செடி நீங்க வந்து நிறைய செடி பார்க்கலாம். அதாவது லோக்கல் வெரைட்டின்னு இல்லை, ஃபாரின் வெரைட்டின்னு இல்லை, நிறைய செடி. அதாவது பழமே ஒரு சிலர்லாம் மார்க்கெட்ல நீங்க பாத்துருக்க மாட்டீங்க, அந்த செடி கூட நம்ம கிட்ட இருக்கு. இது நம்ம என்ன ஃபாரின் வெரைட்டி அப்படின்னு சொல்லி பண்றோம்னா நிறைய பேருக்கு மக்கள் இன்னைக்கு விரும்ப, அதாவது லோக்கல் வெரைட்டி கேட்கறவங்களுக்கும் லோக்கல் வெரைட்டி நம்ம கொடுக்குறோம். அதாவது இந்த மாம்பழம் வந்து மூணு லட்சத்துக்கு போச்சு, அந்த மியாசகின்ற ஒரு ரகம், அந்த மாம்பழம் எங்க வீட்லயும் இருக்கு. அதனால நீங்க மார்க்கெட்ல இருந்து விற்கிறப்போ ஒரு அதிகபட்சம் எப்படி பார்த்தாலும் ஒரு முந்நூறு இரநூறு அந்த ரேட் தான் போகும். பட் ஜஸ்ட் ஆனால் ஒரு பெருமைக்கு நிறைய பேர் இன்னைக்கு வைப்பாங்க. இப்போ ஒருத்தவங்க நம்மள்ட்ட வராங்க அப்படின்னா ஒரு இல்லை இந்த செடி இல்லை அப்படின்னு போகக்கூடாது அப்படின்ற ஒரு மோட்டோவில் தான் நர்சரி வச்சிருக்கேன் நான்.
அண்ணாச்சி, சென்னையில செடி வளர்க்குறதுக்கு இடம் கிடையாது, மாடியில வைக்கணும்னு ஆசைப்படுதாங்க. சின்ன சின்ன குட்டை ரகம், அந்த ரகம், அந்த ரகம்.
அப்படின்னா மாடி தோட்டத்துக்கு நம்ம தனியாக ஒரு லிஸ்ட் வச்சுருக்கோம். இந்த செடியெல்லாம் மாடி தோட்டத்தில் வளரும். இப்போ மாடி தோட்டம்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து நார்மலாக இந்த கொய்யா அந்த மாதிரி நார்மல் வெரைட்டி வைக்க மாட்டாங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா எக்ஸோட்டிக் ரகம் தான் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி எக்ஸோட்டிக் ரகமும் நம்ம மாடி தோட்டத்துக்கு கவர் பண்ற மாதிரி எல்லா செடியும் அனுப்பி தருவாங்க. நம்ம எல்லா செடியும் நம்மகிட்ட இருக்கு. இது பார்த்தீங்கன்னா வியட்நாம்.
ஆ காட்டு.
நம்மள்ட்ட வியட்நாம் மட்டும் இல்லை, பலால பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ரகம் இருக்கு. ஜே தேர்ட்டி த்ரீ இருக்கு, செம்பருத்தி பலா இருக்கு, கம்போடியன் ஆரஞ்சு இருக்கு, அந்த மாதிரி டேங் சூர்யா ரெட் இருக்கு, சங்கரா இருக்கு, வியட்நாம் ரெட் இருக்கு. அது மாதிரி நிறைய ரகம் இருக்கு. பலாலே பார்த்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிட்டு இருக்கும், மூவ் ஆயிட்டு இருக்க வெரைட்டி இது. இது பார்த்தீங்கன்னா வியட்நாம் சூப்பர் எலின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா பெரிய செடி பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு தரோம். அதே சின்ன செடி பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கு தரோம். இதெல்லாம் நீங்க நட்ட உடனே சின்ன செடி நூத்தி எழுபது தாங்க.
நூற்றி எழுபது ரூபா தான் ஒரு சின்ன செடி.
பெரிய செடி நீங்க வச்ச உடனே காய்ப்புக்கு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காயோடய தரோம்.
இது எத்தனை மாசம் செடி அண்ணாச்சி? இது
இது பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு செடிங்க. இது நீங்க வைக்கிறீங்கன்னா வச்ச உடனே உங்களுக்கு வந்து பிஞ்சு தந்துடும். வீட்டில் காய் உங்களுக்கு வந்து நீங்க பார்க்கலாம். முந்நூற்று அதாவது ஆல் டைம் பழம் நிறைய பேர் கேட்பாங்க. இதுதாங்க அந்த ஆல் டைம் பழம், வியட்நாம் சூப்பர் எலின்னு சொல்லுவாங்க. என்ன வியட்நாம்னா வேற ஃபாரின் வெரைட்டி சொல்லி ஃபாரின் வெரைட்டி நம்ம இதில் எப்படி வரும்னா நம்ம இதில் தாராளமா வரும். பார்த்தீங்கன்னா பையிலே வளர்ந்துருக்கு. நம்ம வீட்டில் வச்சா கண்டிப்பா வருங்க. தமிழ்நாடு கிளைமேட்டுக்கு நல்லா வருங்க. இப்போ பலால நம்ம அடுத்த பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஈவியா இருக்குன்னு சொல்லுவோம். இது வந்து வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு அதாவது பலாலே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கும். இலையே பாருங்க, நல்லா ஒரு ஒரு ரவுண்ட் ஷேப்ல கை அளவுக்கு இருக்கும். ஒரு வீட்டுக்கு முன்னாடி வச்சீங்கன்னா ஒரு அழகு செடி மாதிரி இருக்கும். அழகு செடி மாதிரி இருக்காது, பட் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ரகமா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப சுவையான வெரைட்டின்னு சொல்லுவாங்க ஈவியா இருக்கிற ரகம். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன செடி இருக்கு, பெரிய செடி இருக்கு. பெரிய செடி தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது நீங்க பார்த்தீங்கன்னா வச்சு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து ஒரு ஒன் இயர்க்குள்ள உங்களுக்கு வந்து ஃப்ரூட் கொடுத்துரும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்து செடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு ஏழு அடியில் இருக்கு. உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே சின்ன செடி நம்ம கிட்ட சின்ன செடி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வச்சு நீங்க ஒரு ஆறு மாசத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க பழம் பார்த்துடலாம். இதுல இப்போ பழம் நம்ம அடுத்த பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஜே தேர்ட்டி த்ரீ. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பண்ருட்டி சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஏக்கர் கணக்கில் இதை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த பலாக்கு மட்டும் தனியாக ஒரு விலை போட்டு பண்ருட்டி, அதாவது காயா இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கு வந்து கிலோ நூறுரூவா அப்படியே பழத்தோட முழு பழத்தோட, அதாவது சொலையை பொறுத்து தான் வந்து ரேட் போட்டு தருவாங்க. ஆனால் முழு பழமும் வாங்குறப்ப கிலோ நூறுரூவா வரைக்கும்.
புக்கிங் பண்ணிடுவாங்க,
ஆமா, ரொம்ப புக் புக் பண்ணாலும் இந்த பழம் இந்த அளவுக்கு கிடைக்கிறதில்ல.
கிடைக்காது, கஷ்டம்.
அதான் இனிப்புத்தன்மை, அதாவது இந்த பிக் லெவல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு அளவுக்கு இருக்கு அந்த இனிப்புத்தன்மை, இதோட பலாவோட இனிப்புத்தன்மை. அதனால நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிட்டு இருக்கு. ரெண்டு சீசன் கூட இந்த இது காய்க்கும். இது இன்னொன்று, இது எப்படி நம்ம ஜே தேர்ட்டி த்ரீ அப்படின்னு சொல்லி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இதெல்லாம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுல உங்களுக்கு வந்து ஒரு will shape மாதிரி வரும் பாருங்க. உங்களுக்கு ஜே தேர்ட்டி த்ரீல எல்லா இலையிலுமே இருக்கும் கேட்டா கண்டிப்பா இருக்காது. அங்கங்க ஒன்று இதுல இதுல இருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கங்க ஒரு ஒரு இலையில இந்த மாதிரி இருக்கும். இப்படிதான் நம்ம வந்து இந்த பழ ரகத்தை ஐடென்டிஃபை பண்ணோம். இப்போ இதே சைஸ்ல பார்த்தீங்கன்னா நம்மளோட டேங் சூர்யாவும் இருக்கு, கம்போடியன் ஆரஞ்சு இருக்கு, அதாவது ரெட் ஜாக்கும் இருக்கு. அது மாதிரி நிறைய ரகம் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே, இது எவ்வளவு ரேட் சொல்றீங்க? இது
இது பார்த்தீங்கன்னா சின்ன செடி இரநூத்தி இருபதுக்கும், பெரிய செடி இந்த ரேஞ்சில் இருக்கலாம் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கும். இதோட கொஞ்சம் சின்னதுல வந்து எயிட்டீன் எயிட்டீன் கவர்ல இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி ரேஞ்சில் இருக்கும். அது நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும் கொடுத்துட்டு இருக்கோம். இது நீங்க வச்சீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து ஒன் இயர் டைம் தாங்க. இதெல்லாம் உடனே காய்ப்புக்கு வந்துடும். நெக்ஸ்ட் வெரைட்டி பார்த்தீங்கன்னா கொய்யா ரகம் பார்க்க போறோம். கொய்யா ரகத்திலே பார்த்தீங்கன்னா நம்மளோட அதுலேயும் நிறைய ரகம் இருக்கு. பீட்ரூட் கொய்யா இருக்கு, பிளாக் டைமண்ட் கொய்யா இருக்கு, ரெட் டைமண்ட் கோவா இருக்கு, வீணர் கோவா இருக்கு, அலகாபாத் சஃபீடா கோவா இருக்கு, தைவான் பிங்க் இருக்கு. எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய செடியாக இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கொய்யா நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அடி உயரம் இருக்கு. எல்லாத்துலேயுமே காயோடய இருக்கு நம்மகிட்ட. காய், பிஞ்சு, பழம் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா செடி ஃபுல்லாகவே இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா ரெட் டைமண்ட் கோவா நல்லா ஒரு காயே நல்லா பெருசா இருக்கும், உள்ள சிகப்பு கலர்ல இருக்கும். ஒரு இலையை பார்த்தீங்கன்னா ஒரு கையோட வரும், நல்லா ஒரு ரவுண்டா இருக்கும். பாருங்க, பிஞ்சே வச்சிருச்சு ரெட் டைமண்ட் கோவா. இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லை, நம்ம கொய்யால வந்து பெரிய செடி இல்லை, எல்லாத்துலயுமே வந்து சின்ன செடியும் இருக்கு. சின்ன செடியும் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாச செடி. இது பார்த்தீங்கன்னா வீணார் கொய்யா. வீணார் கொய்யா நல்லா நம்ம மார்க்கெட்லாம் பார்த்துருப்போம். ஒரு கொய்யா அரை கிலோ சைஸுக்கு வரும், நல்லா அவ்வளோ பெருசு வரும். அது பார்த்தீங்கன்னா சுகருக்கும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதில் அந்த அளவுக்கு இனிப்புத்தன்மை இருக்காது. பட் ஆனால் காய் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசா இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பிளாக் டைமண்ட் கோவாவும் இருக்கு. ரெட் டைமண்ட் கோயாலையும் சின்ன செடி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து காயோட இருக்கு. இரநூத்தி இருபது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
அவ்வளவுதான்.
இது நீங்க வச்சீங்கன்னா ஒரு ஆறு மாசத்துல ஆல்ரெடி பிஞ்சு வந்துருச்சு. ஆனால் அந்த பிஞ்சு தாங்குற அளவுக்கு இன்னும் மரம் வளரணும். இது பார்த்தீங்கன்னா அவக்காடோ. அவக்காடோலே பார்த்தீங்கன்னா ஹேஷ் வெரைட்டி. அது இது நல்லா கொத்து கொத்தா காய்க்கக்கூடிய வெரைட்டி. இன்னொரு இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா கொஞ்சம் வெப்பத்தை தாங்கி வளரக்கூடிய ரகம். நிறைய பேர் சொல்லுவீங்க அவக்காடோ வந்து வளர மாட்டேங்குது, சின்ன செடியை வச்சா கறிக்கிறது அப்படி இப்படின்ட்டு. அவங்களுக்காக தான் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அஞ்சரை அடியில இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா வச்சு ஒரு ஆறு மாசத்துல உங்களுக்கு வந்து பூ கொடுத்துரும். ஒரு வருஷத்துல உங்களுக்கு வந்து கண்டிப்பா பழம் கொடுத்துரும். நிறைய இது அவக்காடோ பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே புரதச்சத்து அதிகமான பழம் அவக்காடோ தான். நிறைய பேர் பசங்களா விரும்பி அந்த ஜூஸ் போட்டா விரும்பி சாப்பிடுவாங்க. இது சத்து மிகுந்தது, ஆனா டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. பட் ஆனா ஜூஸுக்கு வந்து நிறைய பேர் மாம்பழத்தோட சேர்த்து போடுவாங்க, வாழைப்பழத்தோட சேர்த்து போடுவாங்க. ப பழத்திலே வந்து புரதச்சத்து அதிகமான இருக்க பழம்னா இதுதாங்க, அவக்காடோ தான். செடி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். சின்ன செடி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். சின்ன செடி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அடி உயரத்துல மட்டும் இருக்கு, இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் வெரைட்டி. அதாவது வாட்டர் ஆப்பிள் வெரைட்டி நீங்க பயப்படவே தேவையில்ல. வெயில்ல வச்சாலும் வரும், உங்களுக்கு நிழல்ல வச்சாலும் வரும், எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு கொத்து கொத்தா காய்க்கக்கூடிய ரகம். அதில் நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், ஒரு எட்டு அடியில நல்லா புஷ்ஷியா பிளான் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வாட்டர் ஆப்பிள்ல ஒயிட் ரகம் இருக்கு, தல்லேரி இருக்கு, பாலி இருக்கு, அது இல்லாம கிரீன் சம்பா இருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நாலு செடி, நாலு ரகம் பெரிய செடியாகவும் இருக்கு, சின்ன செடியாகவும் இருக்கு. இது ரேட் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நைன் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பெரிய செடி, இவ்வளோ பெரிய செடி. சின்ன செடியும் பார்த்தீங்கன்னா எல்லா செடியுமே சின்ன செடி நூற்றி இருபது ரூபாய்க்கு வாட்டர் ஆப்பிள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பெரிய செடி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம் ரகத்தை பொறுத்து. அபியூ பழம்னு சொல்லுவாங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா நல்லா கொத்து கொத்தா எல்லா இடத்துலையும் காய்க்க விட வரும். ஆனால் இதுல ஒரே ஒரு இது என்னன்னா, இந்த செடியை பார்த்தீங்கன்னா இந்த பழம் பார்த்தீங்கன்னா நமக்கு மார்க்கெட்டுக்கு வரவே வராது. இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. இது நம்ம அறிஞ்சோன்னா உள்ள வந்து அது நொங்கு பழம்னு கூட சொல்லுவாங்க. ஏன் நொங்கு பழம் சொல்லுவாங்க? நொங்கு டேஸ்ட் இருக்குமான்னு கேட்டால் நொங்கு டேஸ்ட் இருக்காது. பட் ஆனால் அறிஞ்சா உள்ள வந்து அந்த ஜெல்லி மாதிரி நொங்கு இது அந்த மாதிரி இருக்கும். பாருங்க, நம்மள்ட்ட இந்த ஒரு மரத்துல மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு பத்து காய் பக்கம் இருக்கு. நம்மள்ட்ட பழத்தோட அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுலயும் கொடுக்கும். அதே ஒரு மூணு அடி செடி பாத்தீங்கன்னா சின்ன செடி இரநூத்தி இருபது ரூபாய்க்கு. மாங்கல்ல பாத்தீங்கன்னா நம்ம இந்த கண்ணு எல்லாமே பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய், வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்தோம். நீங்களே பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது அடி, எட்டு அடி, ஏழு அடி எல்லா கண்ணுமே சராசரியா அந்த அடி அந்த இடத்துல இருக்கு.
எவ்வளவு உயரம் இருக்கு?
இதெல்லாம் நீங்க வைக்கிறீங்கன்னா இந்த வருஷமே உங்களுக்கு வந்து பூ பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிடும். என்னென்ன ரகம் இந்த ரேட்ல கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மல்லியா கொடுக்குறோம், தசேரி கொடுக்குறோம், நம்ம லோக்கல் ரகம் பங்கனப்பள்ளி கொடுக்குறோம், நீலம் கொடுக்குறோம், அல்போன்சா கொடுக்குறோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ரகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொள்ளாயிரத்தி ஐம்பது கொடுத்துட்டு இருக்கோம். இதுவே வெளிநாட்டு ரகமும் நம்ம கிட்ட இருக்கு. வெளிநாட்டு ரகம் கொஞ்சம் ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு. அதே மாதிரி வெளிநாட்டு ரகம் பார்த்தீங்கன்னா அது நம்ம லோக்கல் ரகமே என்ன காலப்பாடி இருக்கு, கோட்டூர் கோணம் இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. வெளிநாட்டு ரகம் பார்த்தீங்கன்னா நாம்டாக் மயில எல்லோ கலர் இருக்கு, பர்பிள் கலர் இருக்கு, சில்லி மேங்கோ இருக்கு, ஃபோர் கேஜி மேங்கோ இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ரெட் பால்மர் இருக்கு, jumbo R two two mango இருக்கு, கஸ்தூரி இருக்கு. இந்த மாதிரி வெளிநாட்டு மேங்கோவும் நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஒன் சைஸ்ல கவர் பண்ணி பார்த்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். அதில் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ரகம் பார்த்தீங்கன்னா முள்சீத்தா. முள்சீத்தா அதாவது அந்த கேன்சரே தடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. கேன்சர் பேஷண்ட் நிறைய பேர் என்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த இலை மட்டும் எனக்கு அரை கிலோக்கு வேணும், ஒரு கிலோக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய என்கொயரி வந்து எங்களுக்கு வந்துச்சு. பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு எட்டு அடி உயர செடியில ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எல்லா செடியிலுமே பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க பிஞ்சு வைக்க ஆரம்பிச்ச செடி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. எல்லா செடியிலுமே பார்த்தீங்கன்னா பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு இப்போதான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு மாசத்துல மாசத்துல உங்களுக்கு வந்து பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். வச்ச உடனே உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து ஈல்டு வரணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி எட்டு அடி உயர செடி பார்த்துக்கலாம். இது விலை பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க இந்த ரேட்டு. சின்ன செடி இருக்கு. சின்ன செடி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி வர செடி, நல்லா ஒரு மூணு அடி வர செடி பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பெரிய செடி நம்ம வாங்கிக்கலாம், சின்ன செடி நீங்க வாங்கிக்கலாம்.
மெடிசினல் பிளான்ட்டுன்னு
ஆமாங்க, மெடிசன் இல்லாத கேன்சரே தடுக்கக்கூடிய வல்லமை வாழ்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் விவசாயம் நானே இதை விவசாயம் பண்ணலாம் கேட்டால் தாராளமாக பண்ணலாம். கிலோ பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறுலாம் எவ்வளவோ ஏமாற்றி வித்துட்டு இருக்காங்க. பட் அவ்வளோ போடலாம். ஒரு பழமே பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறு கிராம் வரும். ஒரு இரநூறுபாய்க்கு நீங்கள் சேல் பண்ணாலே உங்களுக்கு நல்ல லாபம் ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க இது. விவசாயம் பண்றவங்க தாராளமாக இதை நீங்கள் பண்ணலாம், இது நீங்கள் கையில் எடுக்கலாம்.
தமிழ்நாடு கிளைமேட்டுக்கு எப்படி இருக்கும்?
தமிழக கிளைமேட்டுக்கு நல்லா வரும். பழம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக தான் நம்ம இதில் கிடச்சிட்டு இருக்கு. எங்கேயுமே என்ன யாரும் பெருசாக தோட்டத்தை வச்சு மார்க்கெட்டுக்குலாம் அந்த அளவுக்கு என்ன வரல. கிடைக்கிறவங்க ஒன்று ரெண்டு பேருமே விலை பார்த்தீங்கன்னா நானூறு ஐநூறு அந்த மாதிரி வித்துக்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் விவசாயம் பண்ணணும், இதை வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்கு நான் வந்து இதை யூஸ் பண்ணலாமான்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் தாராளமாக இதை நீங்கள் பயிர் பண்ணலாம். நம்மள்ட்ட எவ்வளோ செடி வேணாலும் இருக்குது. சின்ன செடி பார்த்தீங்கன்னா
சென்னையில் வளர்க்க ஆசைப்படுறாங்க இந்த சிட்டியில்.
தாராளமாக வளர்க்கலாம். நீங்கள் மாடி தோட்டத்துக்குள்ள ப்ரூன் பண்ணி ப்ரூன் பண்ணி இந்த சைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரம்லையோ இதுலையோ போட்டு நீங்கள் வளர்க்கலாம். அடுத்த நெக்ஸ்ட் வெரைட்டி பார்த்தீங்கன்னா பம்பளி மாசு ரகம். இது பம்பளி மாசுலேயே பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஐம்பது கிலோ பையில ஆல்ரெடி பழம்லாம் வச்சு கொட்டின செடி தான் இது. ஃப்ரூட்டிங் ஆல்ரெடி நீங்கள் வச்ச உடனே உங்களுக்கு வந்து பழம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதுவும் பார்த்தீங்கன்னா சிவப்பு சிவப்பு கலரில் இருக்கும். உள்ள ஒரு காயை பார்த்தீங்கன்னா அரை கிலோ சைஸில் இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம். அதே சின்ன செடி மூணாயிரம் உயரத்தில் இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோங்க. வேண்டவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு ஆரஞ்சு ரகத்தை அந்த சிட்ரஸ் அந்த இது அதை ஃபேமிலியை சேர்ந்தது இது. ஒரு குழந்தைகள் விரும்பி சாப்பிட வெரைட்டி தான். நல்லா இப்போ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கு செடி. எவ்வளோ செடி வந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெரிய செடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ள எவ்வளோ செடினாலும் காலி ஆகிடும். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்க வெரைட்டி இது.
ஒரு கிலோ என்ன ரேட்டில் போயிட்டு இருக்கு இதெல்லாம் பழத்தெல்லாம்?
கிலோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பழத்தை பேஸ் பண்ணி ஒரு பழம் பார்த்தீங்கன்னா நூறுரூபா கூட சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் பழமே இது வந்து கிடைக்காது. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழி அழிஞ்சு வரக்கூடிய செடின்னு கூட நம்ம இதெல்லாம் சொல்லலாம். முன்ன ஒரு காலத்துல நிறைய ஊருக்கு நாலு மரம் இருந்துச்சு. இப்போ எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா நாலு மரம் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கேயுமே செடி இல்லை. அடுத்த ரகம் பார்த்தீங்கன்னா சப்போட்டா ரகம். சப்போட்டாலே பார்த்தீங்கன்னா காலப்பத்தி, இது பால் சப்போட்டான்னு சொல்லுவாங்க, காலப்பத்தி சப்போட்டான்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு செவன் ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா பழம்லாம் ஃபுல்லாகவே கொத்து கொத்தா பழம் ஃபுல்லாக வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் நீங்கள் நட்ட உடனே கொத்து கொத்தா கேட்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் இது. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம செடி பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா சின்ன செடி நம்ம நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். சின்ன செடியில பார்த்தீங்கன்னா சிவப்பு சப்போட்டா இருக்குது, பனானா சப்போட்டா இருக்குது. அது இல்லாமல் இதே பெரிய சைஸ்லையும் பார்த்தீங்கன்னா அந்த தாய் கிங் சப்போட்டா, ஒரு சப்போட்டாவே பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் முந்நூறு கிராம் வரும். அந்த சப்போட்டா நம்மளோட சின்ன செடியாக அவைலபிளாக இருக்குது, பெரிய செடியாக அவைலபிளாக இருக்குங்க.
மாடி தோட்டத்தில் வளர்க்கலாமா சப்போட்டா?
மாடி தோட்டம் சப்போட்டா தாராளமாக வளர்க்குறாங்க. நிறைய பேர் ஆல்ரெடி வளர்த்து சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு. சின்ன செடியிலேருந்து, அதாவது ஒரு அடி செடியில கூட பழம் கொடுத்து நம்ம நிறைய சப்போட்டா பார்க்கலாம். அதனால நீங்கள் தாராளமாக மாடி தோட்டத்துக்கு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த செடியை வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மேங்கோன்னு சொல்லக்கூடிய கருப்பு மேங்கோ. பழமும் பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் தான் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் ரேட்டில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி. இது பார்த்தீங்கன்னா பிளான்ட்டே ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம். அடுத்த இது எல்லாருக்குமே தெரியும் மியாசாக்கி. அதாவது ஒரு மாம்பழமே ஒரு கிலோ மாம்பழமே ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கு போயிட்டு இருந்த வெரைட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை பற்றி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த செடி பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வச்சு ஒரு ஒன்றரை வருஷத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ஈல்டுக்கு வந்துருங்க. ரெண்டுமே ஒட்டு செடி தான்,
இதோட பழம் என்ன கலர்ல இருக்கும்?
கருப்பு கலர்ல இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம், கருப்பு மாம்பழம்னு சொல்லுவாங்க, கஸ்தூரின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய பேர் இருக்கு. நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா அந்த வெயில் வெப்ப வெப்பத்தை தாங்கி வளரக்கூடிய ரகம் தான் ரெண்டு ரகமே.
குட்டை ரகமா பெரிய ரகமா இது?
எல்லாமே மாம்பழத்தில் நமக்கு வந்து குட்டை ரகம்னு பார்த்தோன்னா தாய்லாந்து ஆல் சீசன் மட்டும்தான். மற்ற எல்லாமே பெரிய ரகம் தான். இது பார்த்தீங்கன்னா மரமாக தாங்க இது வளரும். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்தீங்கன்னா கமலா ஆரஞ்சு. நம்ம மார்க்கெட்டில் நிறைய சா பார்த்துருப்போம், நல்லா இனி அதாவது டேஸ்ட்டாக இருக்கும் அந்த வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அஞ்சு அடி ஆறு அடி ஹைட்டில் நமக்கு வந்து பிளான் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு நம்ம இந்த செடியெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். இதுவும் வைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ள நமக்கு வந்து பழம் எடுத்துடலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒட்டு செடி தான். இதே ரகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாத்துக்குடி எல்லாருக்குமே எல்லாத்தையும் நல்லா கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய ரகம். இதுவும் பார்த்தீங்கன்னா சின்ன செடியெல்லாம் நம்ம அஞ்சு அடி ஹைட்டில் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து நம்ம சாத்துக்குடி பார்க்குற வெரைட்டி பார்த்தீங்கன்னா ரங்கபுரி சாத்துக்குடி. ரங்கபுரி பார்த்தீங்கன்னா நம்ம ஆந்திராவில் வந்து அந்த திருப்பதி பக்கத்தில் வந்து அந்த யூனிவர்சிட்டிலேருந்து இன்ட்ரடியூஸ் பண்ண வெரைட்டி. பழம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். நீங்கள் மார்க்கெட்டில் வர பாதி இது வந்து இதுதான். இந்த மரத்துலேயே பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்த பூசில் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து காய் நல்லா இவ்வளோ சைஸில் இருந்துச்சு எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க, ஸ்டெம்லாம் நல்லா திக்கா ஃபிஃப்டி கேஜி பேக்ல நல்லா ஒரு சிக்ஸ் ஃபீட்ல வந்து நல்லா புஷ்டியாக பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வச்ச உடனே உங்களுக்கு வந்து பழம் தரக்கூடிய வெரைட்டி இதெல்லாம். இதெல்லாம் ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் சேல் பண்ணிட்டு இருக்கோம். தாய்வான் பிங்க் கொய்யா இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பாருங்க, ஆல்ரெடி பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு.
காய் காய் இருக்கோ? காய் காட்டு.
பாருங்க, ஃபுல்லாவே காய் இருக்கு பாருங்க. எல்லாத்துலேயுமே பூ பிஞ்சுன்னு காயின்னு இருக்கு. வச்ச உடனே உங்களுக்கு பழம் தரும். இது பாருங்க, ஆமாங்க, இதுவும் நீங்கள் வச்ச உடனே ஒரு ஏழு அடியில் பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க.
காய் இருக்குதுண்ணா.
இது நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்தீங்கன்னா பீனட் பட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நம்ம பச்சையாகவும் சாப்பிடலாம், காயாகவும் சாப்பிடலாம். பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வேர்க்கடலை சாப்பிட்ற ஒரு ஃபீல் வரும். பழமாக சாப்பிட்டீங்கன்னா அதே ஃபீல் தான் வரும். அதாவது பழுத்து சாப்பிட்றத விட நீங்கள் வந்து காயாக சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அது பாருங்க, நம்மள சின்ன செடியிலே காயோட இருக்கு.
காட்டு.
நம்ம வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா கொழுப்பு சத்து நிறைய இருக்கு. ஆனால் நல்ல கொழுப்பு சத்து அதுதான் கொஞ்சம் நிறைய இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம இரநூறு ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் மாடி தோட்டத்தை கூட இந்த செடியை வச்சுக்கலாம். கூட வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட். ஸ்டார் ஃப்ரூட்லேயே பற்றி பார்த்தீங்கன்னா இனிப்பு ரகம், தாய்லாந்து ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி பாருங்க, எல்லாத்துலேயுமே ஆல்ரெடி நல்லா கொத்து கொத்தா காய் வந்து உளுந்து திரும்ப பிஞ்சு வச்சிருக்கு. இது ஒரு மரத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு பிஞ்சு வைக்கும். இந்த ஒரு ஆறு அடி செடியிலே பார்த்தீங்கன்னா. இது ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம். சின்ன செடியும் பார்த்தீங்கன்னா பூவோட பிஞ்சோட நூற்றி எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த செடியை.
நல்லா இனிப்பா இருக்குமா
ஆமா, நல்லா இனிப்பா இருக்கும். நல்லா ஒரு காயை பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் சைஸ்ல இது பார்த்தீங்கன்னா தாய்லாந்து வெரைட்டி இது. இதுவும் நீங்க பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பர்பஸ்க்கு நீங்க வைக்கலாம். மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா வரும் உங்களுக்கு. அதே பார்த்தீங்கன்னா நூற்றம்பது இரநூறு போகும். நல்லா கொத்து கொத்தா காய்க்கும். ஆல் சீசன் வெரைட்டி இது. வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து காய் பூவோ பிஞ்சு காய் அப்படின்னு மரம் ஃபுல்லாகவே ஏதாவது ஒன்று இருந்துட்டு தான் இருக்கும். அதனால கமர்ஷியல் பர்பஸ்க்கு நீங்கள் வந்து பயிர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணி அது ஒரு நல்ல பெஸ்ட் சாய்ஸ்ங்க. நீங்கள் நம்ம பார்க்க போகிற செடி பார்த்தீங்கன்னா பராபா. இது கேரளா சைடில் வந்து பெரும்பாலும் நிறைய இடத்துல வந்து நம்ம பார்த்துருப்போம். இது பாருங்க, வெறும் இந்த சின்ன மரம் ஒரு அஞ்சடி ஹைட்ல எவ்வளோ பூ பிஞ்சு அப்படின்னு சொல்லி இருக்கு பார்த்துக்கோங்க.
என்ன காய்கள் சின்ன சின்ன காய்கள் கிடக்குன்னு.
ஆமாங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா மங்குஸ்த மங்குஸ்தான் டேஸ்ட் அப்படியே இருக்கும். அந்த இனிப்பும் புளிப்பும் கலந்துருக்கும். நீங்கள் தோலோடைய கூட சாப்பிடலாம். உள்ள பார்த்தீங்கன்னா விதையும் இருக்கும். நீங்கள் மாடி தோட்டத்துக்கும் வச்சுக்கலாம், நம்ம வீட்லையும் வச்சுக்கலாம். வெயில நல்லா தாங்கி வளரக்கூடிய வெரைட்டி இது. பார்த்தீங்கன்னா சின்ன செடி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். இதில் ஒரு அஞ்சடி பிளான் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம மிளகு வெரைட்டி வந்து இது பார்த்தீங்கன்னா கரிமுண்டா வெரைட்டின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா செடி மிளகு. இது மாடி தோட்டத்தையும் தாராளமாக வளர்க்கலாம். இந்த சின்ன செடியிலே பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கொடியெல்லாம் ஏற்றி விடுவோம். என்னதான் கொடியை ஏற்றி விட்டாலும் அது அந்த அளவுக்கு காய்க்கிறது இல்லை. ஆனால் செடி மிளகு அப்படி இல்லை. இது இன்னும் ஒரு ஒரு வருஷம் போச்சுன்னா இது ஒன்றுலேருந்தே ஒரு நூறு கிராம் அளவுக்கு நல்லா ஒரு இவ்வளோ செடியிலேருந்தே நூறு கிராம் அளவுக்கு வந்து நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம். அந்த மாதிரி வெரைட்டி. இது ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுவும் நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கு வந்து தாராளமாக பயிர் பண்ணலாம். ஏதாவது இந்த மரம் செடி கொடி அது மாதிரி பண்ணி அதுக்கு நடுவில் தாராளமாக பயிர் பண்ணலாம். நல்லா எந்த கிளைமேட்லையும் எல்லா கிளைமேட்லையும் தாங்கி வளரக்கூடிய வெரைட்டி இது.
வெயில் தாங்குமா
வெயிலும் தாங்கும், அந்த நிழலும் தாங்கும். நிழல் அப்படின்னு நீங்கள் எதில் வேணாலும் வைக்கலாம்.
தமிழ்நாடு கிளைமேட்டுக்கு?
தமிழ்நாடு கிளைமேட்டுக்கு நல்லா வரும். இது பாருங்க, வெறும் செடியில வச்சது. அதாவது பார்த்தீங்கன்னா பையில இருக்கப்ப எந்த அளவுக்கு கொத்து கொத்தா காய்ச்சிருக்குன்னு பாருங்க. நெக்ஸ்ட் பார்க்க போற வெரைட்டி பார்த்தீங்கன்னா பிலிமின்னு சொல்லக்கூடிய புளிச்சக்கான்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய பேர் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா புளிப்பு, நல்லா புளிப்பு. அந்த ஊறுகாய்க்கு யூஸ் பண்ணுவாங்க. அதாவது நல்லா கொத்து கொத்து கொத்தா காய்க்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு எங்கேயுமே இருக்காது. காய்ச்சாலும் நல்லா அந்த தண்டு ஃபுல்லாக கொத்து கொத்தா காய்க்கக்கூடிய ரகம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஐநூறு ரூபாய்க்கு இந்த செடி சேல் பண்ணிட்டு இருக்கோம். கேரளா வெரைட்டி நம்ம தமிழ்நாட்டிலையும் கிடைக்கும். ஆனால் கேரளாவில் தான் எல்லா வீட்லையுமே இது இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நிறைய வீட்டில் இருந்து நம்ம பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் இது ரொம்ப அந்த அளவுக்கு யாரும் வீட்டில் நட்டு பார்த்தது இல்லை. ஊர்கா ஊர்கா போட பயன் பண்ணலாம். நல்லா புளிப்பா இருக்கும். நம்ம அந்த இது அந்த நெல்லி ரகத்தை சார்ந்தது தான். ஊர்கா போட நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. நார்த்தையிலே ஸ்வீட் நார்த்தை. அதாவது இந்த நார்த்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப புளிக்காது. ஆனால் இது இன்னொரு இதுனா ஊர்க்காகவும் யூஸ் பண்ண முடியாது. இதனால அந்த கமலா ஆரஞ்சு டேஸ்ட் கொடுக்கும். ஆமா, அப்படியே சாப்பிடலாம் நம்ம. இது ரேட் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் சேல் பண்ணிட்டு இருக்கோம். பாருங்க, ஒரு செடியிலே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது காய் பக்கம் நம்ம பிஞ்சு பிஞ்சு காய்ப்பு அப்படின்னு இருபது முப்பது பக்கம் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷ செடி. இது தென்னை ரகம் பார்க்க போறோம். தென்னை ரகத்துல இது பார்த்தீங்கன்னா ஜம்போ வெரைட்டி. நல்லா ஒரு காயை பார்த்தீங்கன்னா ஒரு காயில பார்த்தீங்கன்னா முக்கால் லிட்டருக்கு மேல தண்ணி இருக்கும். இது ஒரு குட்டை ரகத்தை சார்ந்தது தான். இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வச்சு நடவு பண்ணி ஒரு மூன்று வருஷத்துல நமக்கு வந்து ஈல்டு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடும். தென்னையில இதுல மட்டும் இல்லை, நம்மகிட்ட ஒரு அஞ்சு ரகம் இருக்கு. சன்னங்கி இருக்கு, சீவடி இருக்கு, ஆயிரங்காட்சி இருக்கு, சவுக்கட் ஆரஞ்சு இருக்கு, மலேசியன் கிரீன் இருக்கு, மலேசியன் எல்லோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னையில ஒரு ஆறு ரகம் ஏழு ரகம் பக்கம் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. சின்ன செடியா இருக்கு. பெரிய செடியும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி இன்ச்சஸ்ல நெக்ஸ்ட் மந்த் வந்து லோடு வருது. பெரிய செடியா வேணாலும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இது லோட் பார்த்தீங்கன்னா நம்ம ஆந்திராவில் எடுக்கிறோம், கேரளாவில் எடுக்கிறோம். அந்த மாதிரி நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தென்னைக்கு வந்து நம்ம எடுக்கிறோம்.
இதெல்லாம்
இது ரேட் பார்த்தீங்கன்னா two two fifty rupees sale பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. இது பார்த்தீங்கன்னா ஆறு மாச செடி.
ஓகே. சின்னது குறைஞ்ச ஸ்டார்டிங் எவ்வளோலேருந்து?
ஆ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம அரசம்பட்டி நெட்டை பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாயிலேருந்து சேல் பண்ணிட்டு இருக்கோங்க. நூற்றி பத்து ரூபாய் செடி பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி உயரத்தில் நமக்கு வந்து கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா அரசம்பட்டி நெட்டெல்லாம் நடவு பண்ணி ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் நெட்டை ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது வருஷத்துக்கு நமக்கு வந்து வரும்.
பருப்பும் பார்த்தீங்கன்னா உள்ள நல்லா பெருசாக இருக்கும் நமக்கு. நல்லா அரசம்பட்டி நட்டை தான் இப்போதைக்கு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட். நமக்கு வந்து வந்தவொடனே நிறைய என்கொயரி பார்த்தீங்கன்னா அரசம்பட்டி நட்டை தான் வருது நம்மகிட்ட.
ரொம்ப குட்டை குட்டையா கேட்காங்களா? ஒட்டுலே குட்டை
குட்டை ரகம் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா சன்னமுகி குட்டை ரகம் தான், மலேசியன் கிரீன் குட்டை ரகம் தான், குட்டை நட்டை ரகமும் இருக்கு, நெட்டை குட்டி இருக்கு. ஒரு தேங்காயே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி சைட்லேயே நாற்பது ரூபாய்க்கு இன்னைக்கு வந்து விலை ஏறி.
ஒரு தேங்காய்.
ஆமா, ஒரு தேங்காய் இன்னைக்கு நிலவரத்துக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு பதினஞ்சு நாளாக ரொம்ப விலை ஏறிடுச்சு. அதில் தென்னை நீங்க வந்து தாராளமாக பயிர் பண்ணுறதுக்கு சூஸ் சூஸ் பண்ணுறதுக்கு வந்து நல்ல ஒரு வெரைட்டி தென்னை. இது பார்த்தீங்கன்னா ஒலசப்பா ஃப்ரூட், இதுவும் கேரளா ரகம் தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு பழம் வந்து ஒரு இரநூறு கிராமில் மஞ்சள் கலரில் இருக்கும். நல்ல டேஸ்ட் இருக்கக்கூடிய அந்த ஒரு மாம்பழத்தோட நல்லா டேஸ்ட் கொடுக்கக்கூடிய ரகம். இது பார்த்தீங்கன்னா விதைச்செடி தான். ஆனால் நடவு பண்ணீங்கன்னா ஒன்றுலேருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ள காய்ப்புக்கு வந்துடும். இது ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது நல்லா வெப்பத்தை தாங்கி வளரக்கூடிய வெரைட்டி தான் இதுவும்.
அண்ணாச்சி, இது இவ்வளவு உயர செடி வச்சிருக்கு, இது என்ன செடி இவ்வளவு உயரமா?
இந்த செடி பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரகம். அதாவது ரம்புட்டான். ரம்புட்டான்லேயே நம்ம முதல்ல சொல்லியிருப்போம் ராங்குரின்னு ஒரு வெரைட்டி. பழம் நல்லா பெருசாக இருக்கும், டேஸ்ட் வைஸ் இருக்கிறதுலே பெஸ்ட் ரகம் இது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா வெப்பத்தை தாங்கி வளரக்கூடிய வெரைட்டி. நீங்கள் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் இந்த கன்று பார்த்தீங்கன்னா ஒரு பத்தடி உயரத்தில் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுபாய்க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா வச்ச உடனே ஒரு ஆறு மாதத்துக்குள்ள உங்களுக்கு வந்து ஒரு கேரண்டியாக பூ வந்துடும் நம்ம சொல்லலாம். இதெல்லாம் ஃபெயிலியர் ஆக வாய்ப்பே இல்லை. வெயிலில் வளருமா அப்படின்னு சொல்லி கேட்டால் நீங்கள் முடிஞ்சால் ஒரு பாதி நிழல் பாதி வெயிலில் வைக்கிறது பெஸ்ட் இந்த வெரைட்டிக்கு. சின்ன செடி நம்மள்ட்ட அவைலபிள். சின்ன செடி பார்த்தீங்கன்னா இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்சில் வந்து என் எயிட்டின் இரநூறுபாய்க்கும் ராங் கிரீன் இரநூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம மாலே அடுத்த பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா கோட்டிருக்கணும். இதுவும் இன்னைக்கு வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி வெரைட்டி. இது இது பார்த்தீங்கன்னா பெரிய செடி ஆயிரத்தி முந்நூறுபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம். மல்கோவா இருக்கு. இங்கே பாருங்க கருப்பு மேங்கோவும் இருக்கு. நம்ம சின்ன செடி காட்டியிருப்போம். அது பார்த்தீங்கன்னா பெரிய செடியாகவும் இருக்கு. இது நமக்கு ரெண்டு வருஷம் செடி. இது நடவு பண்ணி ஒரு ஆறு மாசத்துல நமக்கு வந்து ஈல்டு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் ரகம் மல்கோவா, மல்கோவாவும் பெரிய செடியா இருக்கு. அது மட்டும் இல்லை மியாசைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய செடியாக நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. சின்ன செடியாகவும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம பார்த்துருப்போம். பெரிய செடி நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. பெரிய செடி பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது thousand eight hundred rupees sale பண்ணிட்டு இருக்கோம். சின்ன செடி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ரகம் பார்த்தீங்கன்னா ஜபோட்டிகா. இதை பார்த்தீங்கன்னா மரம் முந்திரின்னு சொல்லுவாங்க. முந்திரினா இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா திராட்சைன்னு சொல்லுவாங்க, மர திராட்சைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா தண்டுலேயே வளரும். இது பார்த்தீங்கன்னா இதுதான் பெரிய செடி. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், காயெல்லாம் தண்டுல வளர்ந்துருக்கும். மரம் ஃபுல்லாகவே பூ காய் அப்படிதான் இருக்கு. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ரகம். இது பார்த்தீங்கன்னா சின்ன செடி நம்ம வந்து எழுநூறு ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் நிறைய ஜப்போட்டிக்கால ரெட் ஹைபிரிட் வெரைட்டி. இது அடுத்த பார்க்கக்கூடிய ரகம் பார்த்தீங்கன்னா மில்க் ஃப்ரூட். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒட்டு செடி, பெரிய செடி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பிஞ்சோடே இருக்கு. இந்த மரத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ப்ளஸ் பிஞ்சு பத்தம் பக்கம் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கு. நம்ம ஒரு மரத்தில் மட்டுமே நல்லா வெப்பத்தை தாங்கி கூட வளரக்கூடிய வெரைட்டி. நல்லா அழகு செடி மாதிரியே இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர்லேயும் முன்னாடி ஒரு கலர்லேயும் இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு அழகு செடியாக கூட அதை வச்சுக்கலாம். பழமும் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட் இருக்கக்கூடிய, அரிஞ்சா பால் மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட் டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். இது ரேட் பார்த்தீங்கன்னா பெரிய செடி ரெண்டாயிரத்தி இரநூறுபாய்க்கும், சின்ன செடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐநூறு ரூபாய்க்கும் சேல் பண்ணிட்டு இருக்கோம். அதே ஒட்டு செடி வந்து ஒரு அஞ்சு செடி பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி வர செடி பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா சன்ட்ராப். இங்கே பாருங்க பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. செடி ஃபுல்லாக பூ தான் இருக்கு நமக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு கொடுக்குறோம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யா. ஸ்ட்ராபெரி கொய்யா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிஞ்சே வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யால எல்லோ ரகம்.
காட்டுங்க, பிஞ்சை காட்டுங்க.
இது இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி சைனீஸ் கொய்யான்னு சொல்லுவாங்க, குட்டி குட்டியா இருக்கும்.
ஸ்ட்ராபெரி கொய்யானா என்ன ரீசன்? ஸ்ட்ராபெரி கொய்யா
இது பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்துலையும் வைக்கலாம். இது டேஸ்ட் வைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கக்கூடிய வெரைட்டி, குட்டி குட்டியாக தான் காய்க்கும், நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து செடியிலே பார்படாஸ் செடி பாருங்க, மரம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பிஞ்சும் பிஞ்சு பூ தான் இருக்கு. பழம் பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி பழம் மாதிரி இருக்கும், ஆப்பிள் செடின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய பேர் இருக்கு, அந்த இனிப்பும் புளிப்பும் கலந்துருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது செடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். ரகம்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க மாடி தோட்டத்திலே வைக்கலாம், நல்லா கொத்து கொத்தா இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் ரகம்னால இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பயிர் பண்ணிருக்க மாட்டாங்க இது. அதனால நீங்க மாடி தோட்டத்திலே வைக்கலாம். ஒரு நல்ல ஒரு எக்ஸோட்டிக் வெரைட்டி தான் இது, நல்ல வெயில் தாங்கி வளரக்கூடிய ரகம் இது. பார்க்கக்கூடிய பிளான் பார்த்தீங்கன்னா அச்சச்சாறு. அச்சச்சாறுலேயே பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் பிளான். இது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்மால் சைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சேல் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் செடி, பட்டு செடி தான். இது நீங்க வச்ச உடனே உங்களுக்கு வந்து ஈல்டுக்கு வந்துடும். சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ள கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து காய் வந்துடும், பூவும் காயும் பூவும் வந்து உங்களுக்கு வந்துடும். சென்னையில மாடி தோட்டத்துல கூட வச்சு வளர்த்துருக்காங்க. ஆனால் பட் ஆனால் மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்கறதுக்கு சூட்டபிளான செடியில நீங்க நிலத்துல தான் வைக்கணும். முடிஞ்சா கொஞ்சம் பாதி நாள் பாதி வெயில் வைக்கிறது பெஸ்ட் இதுக்கு. அடுத்து பார்க்க செடி பார்த்தீங்கன்னா பிளாக்பெரி. இதுவும் பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் நிறைய பேர் வச்சிருப்பாங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய. நம்மள்ட்ட பிளாக்பெரி இருக்குது, மல்பெரி இருக்குது, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சேல் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் நீங்கள் வந்து கொடி மாதிரி போல போகிற ரகம் இது. இது பார்த்தீங்கன்னா வச்சு ஒரு ஒன் ஹாஃப் இயர்ஸ் டூ இயர்ஸ்க்குள்ள நமக்கு வந்து பழம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இது பிளாக்பெரி. பேஷன் ஃப்ரூட். பேஷன் ஃப்ரூட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆமாம் அது கொடியாக தான் மேலே போகும், கொடியாக தான் ஒன்றும். இது பார்த்தீங்கன்னா சிவப்பு ரகம் பேஷன் ஃப்ரூட்டில் ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு வந்து நல்ல ஒரு ரகம். அதாவது காயாக நீங்கள் வெட்டி சாப்பிட்டீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு அந்த ஸ்மெல்லு பிடிக்காது. பட் ஆனால் நல்லா தான் இருக்கும் டேஸ்ட் வைஸ். நீங்கள் ஜூஸ் போகிறதுக்கு ஒரு பெஸ்ட் வெரைட்டி. இது ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு நம்ம வந்து இது சேல் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது மாடித்தோட்டத்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கொடி வெரைட்டி வச்சிருப்பாங்க, அதில் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். வெரைட்டி பார்த்தீங்கன்னா குடம்புளி, இதை மலபார் டேம்லின்னு சொல்லுவாங்க, நிறைய ரேட் சொல்லுவாங்க.
ஒரு
இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிராஃப்ட் பிளான்ஸ் தான். இது நீங்கள் வச்சீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ள வந்துடும். இது பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்துல நீங்கள் வேணாலும் நீங்கள் வைக்கலாம். இது பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்காக இதை வந்து நல்லா நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம புளிக்கு பதில் இந்த புளி கூட ஆல்டர்னேட் யூஸ் பண்ணிக்கலாம், சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
சமையல் யூஸ் பண்ணிக்கலாம்.
உடல் எடையை குறைக்கிறதுல இதோட பங்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பேர் அதை வந்து கேரளா சைடில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
குண்டா இருக்கவங்க கண்டிப்பா சாப்பிடலாம்.
ஆமா, இது ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிம்பர் வெரைட்டி. டிம்பர் வெரைட்டில இது பார்த்தீங்கன்னா காயா, ஆப்பிரிக்கன் காயா, காயா சனங்கோசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மகாகனி அந்த இதெல்லாம் ஒரே இதுதான். இது நல்லா பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக வளரக்கூடிய ஒரு ரகம், நல்லா நேராக போகும். டிம்பருக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் சொல்லுவீங்க எல்லாம் லட்சத்தில் சொல்றீங்க, இதில் சொல்றீங்க, உடனே வளர்ந்துரும், ஏழு வருஷத்துல வளரும் அப்படிலாம் இல்லை. இது ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகணும், நல்லா பெருசாக வளரும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே எடுக்க மாட்டாங்க. ஆனால் இதுக்குன்னு சொல்லி நிறைய புரோக்கர் இருக்காங்க. அவங்களாம் பிடிச்சி நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர்லாம் போட்டு ஒரு நானூறு செடி நானூற்றம்பது செடி பக்கம் நீங்கள் நடலாம். அப்படி பண்ணி நல்ல லட்சத்தில் இருக்கலாம். பட் ஆனால் அதுக்கான புரோக்கர், அதுக்கான ஏஜென்ட் அப்படின்னு சொல்லி இது நீங்கள் வைக்கிறதுக்கு யார்ட்டையும் எந்த பர்மிஷன் வாங்க வேணாம். பட் விற்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு மார்க்கெட் பண்ண தெரிஞ்சு அப்படின்னு வச்சீங்கன்னா கண்டிப்பாக லட்சத்தில் நீங்கள் ஈல்டு எடுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேக்கு. தேக்குல இது பார்த்தீங்கன்னா நீலம்பூர் தேக்கு. தேக்கு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாகவே வளர்ச்சியை தாங்கி வளரும். நீலம்பூர் தேக்கு நல்லா வளர்ச்சியை தாங்கி வளரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா மற்ற தேக்கோட இது பார்த்தீங்கன்னா ஒரு மடங்கு கூடவே இருக்கும். நல்லா நேராக போகும், நடுவில் பக்க கிளைகள்லாம் ரொம்ப வராது. இது ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைஸ் செடியை பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஏக்கர் கணக்கெல்லாம் நம்ம எவ்வளோ செடி வேணாலும் நம்ம சப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த சைஸ்ல கொடுத்துட்டு தான் இருக்கோம். எவ்வளோ நாளும் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. பல்க் ஆர்டர் பண்ணீங்கன்னா ஒரு இரநூறு செடி முந்நூறு செடினா முப்பது ரூபாய்க்கு கூட நம்ம விலை அனுசரிச்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
நாற்பது ரூபா தான் ஒரு செடி.
ஒரு ரகம் பார்த்தீங்கன்னா கருங்காலி. கருங்காலி நம்ம சொல்லவே வேணாம், இப்போ எங்கேயும் கிடைக்கிறது கூட இல்லை. ரொம்ப பொறுமையாக வளரும். ஆனால் ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப போகும் உங்களுக்கு. அதாவது எங்கேயுமே பார்த்தீங்கன்னா செடி இப்போ கருங்காலி நீங்கள் என்கொயரி பண்ண அந்த கருங்காலி மலை அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப ஹைப் ஏற்றி விட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி மரமும் நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிட்டு இருக்கு. இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லிட்டு இருக்கோம்.
அது இது பார்த்தீங்கன்னா டூ ஃபீட் இருக்குது. அதே ஒன் ஃபீட்லேயும் நம்மள்ட்ட இருக்கு. ஒன் ஃபீட் செடி பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டிக்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். அது மாதிரி சந்தன மரமும் நம்மகிட்ட இருக்கு. வேணுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய செடி கவர் பண்ணிருப்போம். பட் வீடியோவில் எல்லா செடியுமே கவர் பண்ண முடியாது. பட் இன்னும் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து மிராக்கல் ஃபுட் இருக்கு, துரியன் இருக்கு, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸோட்டிக் ஃப்ரூட்ஸ் மங்குஸ்தான் இருக்கு. இதே மாதிரி வீடியோவில் கவர் பண்ண முடியாத செடி நிறைய பிளான்ட் இருக்கு. உங்களுக்கு செடி வேணும், எனக்கு என்னென்ன செடி இருக்குன்னு நான் பார்க்கணும் அப்படின்றவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்புவேன். விலைப்பட்டியல் வந்து சைஸ்லேருந்து ரேட்லேருந்து என்னென்ன செடி இருக்குங்கிறதுக்கு எல்லா லிஸ்ட்டும் உங்களுக்கு இருக்கும். இதுலையும் பார்த்தீங்கன்னா லெமன் வெரைட்டிஸ்லேயும் நம்மகிட்ட மூணு வெரைட்டி இருக்குது. பாலாஜி இருக்குது, தாய்ப்பட்டி இருக்குது, மார்க்கெட் இருக்குது. நீங்கள் ஃபார்மிங்க்கு கேட்டணும்னா எவ்வளோ செடி வேணாலும் ஆயிரம் செடி, ஐநூறு செடி, நூறு செடி, இரநூறு செடி எவ்வளோ வேணாலும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து டைரக்ட் டெலிவரியோ இல்லை வந்து கொரியர் மூலமாக உங்களுக்கு நான் அனுப்புவோம் சேஃபாக.